Akshaya, Vinusha இவங்கெல்லாம் என்ட்ரி ஆனதுக்கப்புறம் மாயா வந்து அவங்க கூட நிறைய நேரம் பேசிகிட்டே இருந்தாங்க. அதனால் அர்ச்சனா கொஞ்சம் தனிமையாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் மாயா மேலே நாங்கள் நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகியிருக்கேன் அவங்க மேலே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இவங்க யாருமே இல்லாததுனால அர்ச்சனா வந்து மாயா கூட ரொம்பவே அதிகமாக கொஞ்சிக்கிட்டு விளையாடிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு குத்திட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களாம் வந்த பிறகு மாயா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு மத்தியானம் புலம்பிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ப்ரூட்டல் வேறு நடந்தது. அதுவும் Akshaya வந்து வயிறு எரியுது அப்படின்ற மாதிரி, ஏன்னா இவங்க தனியாக பேசிகிட்டு இருக்காங்க, அர்ச்சனா கூட சேரலன்னொடனே வயிறு எரியுதான்னு ப்ரூட்டல் நடந்ததுன்னொடனே அவங்க வந்து தினேஷ்ட புலம்பிட்டாங்க, எங்கே போனாலும் ப்ரூட்டலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. தினேஷ்க்கு என்னென்னா இன்னும் இந்த பக்கம் காற்றடிக்குது அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தார். வினுஷா வேற வந்து இவங்களை தெரியல அப்படின்னு வேற சொல்லிட்டாங்களா. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா வினுஷா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் எனக்கு தெரியும்னு சொன்ன நீங்கள் வந்த உடனே நிக்சன் கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறம் பிளாஸ்மா டிவியில் போட்டிருந்தாங்க, அப்போவும் எனக்காக நீங்கள் பேசாத, நீங்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்ன நீங்கள் யூஸ் பண்ணி என் பேரை யூஸ் பண்ணது எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் நீங்கள் தான் சொன்னீங்க மக்கள் பார்த்துட்டாங்க முடிஞ்சிருச்சு அதோட விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க நிக்சன்ட்ட. அப்புறம் ஏன் நீங்கள் தேவையே இல்லாமல் கிளறினீங்க, விக்டிமே நான் தானே, நீங்கள் எப்படி ஓவன்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வந்து அர்ச்சனாட்ட சொல்கிறாங்க.
இருந்தது.
சரின்னு அர்ச்சனா ஒரு கட்டத்துக்கு மேலே சாரி அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. இப்போது எல்லாரும் இந்த பயண வீடியோ மாதிரி எல்லாருக்காகவும் உட்கார வச்சு லிவிங் ஏரியாவில் அந்த கொஞ்சம் மட்டும் சீன்ஸ் போட்டிருந்தாங்க. ஒரு ஒரு தடவையும் ரூல்ஸ் மீறின அந்த சீன்ஸ் மட்டும் போடுவாங்க போல இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் Three minutes video மாதிரி போட்டிருந்தாங்க.
Two minutes.
எல்லாரும் பார்த்துட்டு ஆச்சரியமாக இவ்வளோ நாள் போயிருக்குமா அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்காங்க. அண்ட் இங்கே ஒரு கேள்வி எழும்பப்படுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா ஏற்கனவே சில பல வாரங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க என்னென்னா, மாயா பூர்ணிமா கூடலாம் நம்ம பேசினா எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிடணும், அதுக்கப்புறம் அவங்க பண்ணுறது தப்பு அப்படின்னு தெரிஞ்சால் கூட நம்மளால் பேச முடியாது, அதனால் எமோஷ்னல் பாண்டிங் வேண்டாம், எதுனாலும் வெளியில் போய் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன வாய் தான் இப்போது வந்து ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்க. அதுக்கு காரணம் லாஸ்ட் வீக் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. பட் இவ்வளோ எமோஷ்னலாக ரொம்ப பொசசிவாக அந்த உங்களுடைய ஆக்டிவிட்டீஸில் நிறையவே அந்த பொசசிவ்னஸ் அதிகமாகவே தெரியுது. இது இத்தனை நாளும் எங்கே போச்சு அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்டுட்டு வராங்க. நாளைக்கு ஐஷு, ஜோவிகா இவங்களாம் என்ட்ரி ஆகலாம். இதில் இன்னொரு ட்விஸ்ட்டும் நடந்திருக்கு. மிட்வீக் எவிக்ஷனில் விஜய் வர்மா அவர்கள் கிளம்பிட்டாங்க அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு. இது இன்னும் கன்ஃபார்மாக தெரியலை. மத்தியானமே பேசிகிட்டு இருந்தது என்னென்னா, ஃபினாலே வீக்கில் ஆறு பேர் இருக்கோம், இது ஏதோ வேறு மாதிரி கொண்டு போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். கண்டிப்பாக மிட்வீக் எவிக்ஷனில் கொண்டு போயிடுவாங்கன்னு தெரியும். ஆனால் விஜயா மணியா அப்படின்னு தெரியல. அதில் இப்போது விஜய் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த எவிக்ஷன் கரெக்ட் தானா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்படி சொன்னால் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.